பாருங்க, இது வந்து புதினா கடையில் வாங்கினது புதினா குச்சி. இலையெல்லாம் எடுத்துட்டு மீதி இருக்கிறது அந்த குச்சியை வச்சு தான் நடுறோம். இது இப்படி நட்டாலே நல்லா வளரும். அந்த ஹோல் எதாவது ஒரு இதை வச்சு குச்சி எதாவது வச்சு ஹோல் போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் புதினா குச்சியை நம்ம வைக்கணும். அதில் முதல்ல கொஞ்சம் வெயில் குறவாக இருக்கிற இடத்துல வச்சிடணும். நட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வெயிலான இடத்துல எடுத்து வைக்கலாம். 2 நாள் கழித்து இந்த மாதிரி வச்சாலே நல்லா அழகாக வளர்ந்துடும் புதினா. புதினா வளர்க்குறது ரொம்பவும் ஈஸி. இந்த புதினா வாங்கிட்டு நம்ம தூக்கி போடுற குச்சியே வச்சு நட்டோம்னா அழகாக வளரும். இது வந்து வச்சு இன்றைக்கி வைக்கிறோம் நாங்கள். ஒரு 2 நாள் கழித்து நான் மறுபடியும் அது நல்லா செட் ஆனதுக்கப்புறம் எடுத்து இன்னொரு வீடியோ போடுறேன் நான். அவ்வளோதான், நட்டு முடிச்சிட்டோம்.